இங்க ஒரு பையன் கிளாஸ்க்குள்ள போலாம்னு பாக்குறான். அப்ப பிரின்சிபல் அவனை கூப்பிட்டு, ஃபீஸ் கட்டாம எதுக்கு கிளாஸ்க்குள்ள போற? எல்லாரும் அவரவர் தகுதிக்கேத்த மாதிரி தான் படிக்கணும். என் பையன் கூட ஃபாரின்ல படிக்க ஆசைப்பட்டான். பட் எனக்கு வசதி இல்லாததால இந்த காலேஜ் அவனை சேர்த்திருக்கேன். இன்னைக்கு உங்க கிளாஸ்ல டிராயிங் காம்படிஷன் வின் பண்ணவங்களுக்கு பத்தாயிரம் கிடைக்கும். ஃபீஸ் கட்டலன்னா இந்த காம்படிஷன்ல கலந்துக்க முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவ? இன்னும் மூணு நாள்ல ஃபீஸை கட்டுன்னு திட்டி அனுப்புறாரு. அப்புறம் இவன் கிளாஸ்ல உள்ள எல்லாரும் டிராயிங் காம்படிஷனுக்காக ரெடி ஆகுறாங்க. அந்த பிரின்சிபலோட பையனும் இதே கிளாஸ்ல தான் இருக்கான். அப்ப சார் ஒரு பிச்சைக்காரனை அங்க கூட்டிட்டு வர்றாரு. இந்த பிச்சைக்காரனை தான் நீங்க வரையணும், உங்களுக்கு மூணு மணி நேரம் டைம் இருக்குன்னு சார் சொல்றாரு. உடனே எல்லாரும் அவரை வரைய ஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ அன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சுன்னு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. பார்த்தா பிச்சைக்காரனா வந்தவர் ரோட்ல சாக் பீஸை வச்சு வரைஞ்சு கலர் கலர் பொடியை தூவி அழகா கடவுளோட படத்தை வரைகிறாரு. அப்ப அவரோட பையன் அங்க வர்றான். இவர் இங்க எதுக்கு வந்தேன்னு திட்ட அவனோ பஸ்ஸுக்கு காசு இல்ல அதான் வந்தேன்னு சொல்றான். இவர் அவர்கிட்ட இருந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இனி இந்த இடத்துக்கு வராதன்னு சொல்லி திட்டி அவனை அனுப்புறாரு. அப்ப அவன் காலேஜ் ஃபீஸ் இன்னும் கட்டல, இன்னைக்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டு போறான். இவர் எப்படி ஃபீஸ் கட்டுறதுன்னு தெரியாம டீ கடையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அங்க காலேஜ்ல இருந்து ஒருத்தர் வந்து டீ கடைக்காரர் கிட்ட, இங்க பிச்சைக்காரன் யாராவது இருக்காங்களா, மூணு மணி நேரம் சும்மா உட்காந்தா ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்றாரு. டீ கடைக்காரரும் எனக்கு யாரும் தெரியாதுன்னு சொல்றாரு. இவங்க பேசுனது எல்லாத்தையுமே அப்பா கேட்டுட்டு இருக்காரு. காலேஜ்ல இருந்து வந்தவர் வண்டியில கிளம்பலாம்னு போக அப்பா ஒருத்தர் கை நீட்டி பிச்சை கேட்கிறாரு. பார்த்தா அப்பா தான் பிச்சைக்கார மாதிரி ட்ரெஸ்ஸை கிழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா பையனோட காலேஜ் ஃபீஸை கட்டலாம்னு இப்படி வேஷம் போட்டிருக்காரு. அவங்களோ இவர் பையன் படிக்கிற காலேஜுக்கே கூட்டிட்டு போய் அவன் முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. இவருக்கு இங்கதான் கூட்டிட்டு வருவாங்கன்னு தெரியவே தெரியாது. இவர் ஃபீல் பண்ணிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்க பையனும் அழுதுகிட்டே அவரை வரைகிறான். எல்லாரும் வரைஞ்சு முடிச்சதும் சார் அப்பாவை கூப்பிட்டு இதுல எந்த படம் உங்களை மாதிரியே இருக்குன்னு செலக்ட் பண்ண சொல்றாரு. அப்பாவும் ஒவ்வொரு படத்தையா பாக்குறாரு. அதுல ஒரு படம் அவருக்கு ரொம்ப பிடிச்சதும் இது நல்லா இருக்குன்னு சார் கிட்ட எடுத்து கொடுக்குறாரு. சாருக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்சு போய் அந்த படத்துக்கே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாங்க. பார்த்தா அதை வரைஞ்சது அவரோட பையன் தான். அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு. இவன் வின் பண்ணதுக்காக எல்லாரும் கைதட்டிட்டு இருக்காங்க. அவனும் அப்பாவை பார்த்து அழுதுட்டே தான் இருக்கான். அப்ப பிரின்சிபலோட பையன் ரோட்ல பிச்சை எடுக்கிறவன் சொன்ன படத்துக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருக்கீங்க, அவனுக்கு டிராயிங்கை பத்தி என்ன தெரியும்னு சொல்லி சார் கிட்ட பயங்கரமா சண்டை போடுறான். இவன் பேசுறதெல்லாம் கேட்டு அவரோட பையன் அந்த இடத்த விட்டு ஓரமா போய் ரொம்ப அழுகுறான். சாரும் பிரின்சிபலோட பையனை சமாதானம் பண்ண ட்ரை பண்றாரு. அப்ப மத்த பசங்க எல்லாம் அப்பாவை சுத்தி நிக்கிறாங்க. சாரும் கிட்ட போய் என்னன்னு பாக்குறாரு. பார்த்தா அப்பாவோ பிரின்சிபலோட பையனை அழகா வரைஞ்சிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இதை பார்த்ததும் பிரின்சிபலோட பையன் அவனோட தப்ப உணர்றான். அப்பாவோ நேரா பையன் இருக்க இடத்துக்கு போறாரு. இவர் அழுதுகிட்டே அவனை பார்த்து உன் காலேஜுக்கு தான் வருவேன்னு எனக்கு தெரியாதுடான்னு ரொம்ப அழுகுறாரு. இவர் அழுகுறத பார்த்து உடனே பையன் ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சுக்கிறான். அப்ப எல்லாரும் அங்க வந்ததும் இவர் உடனே அவன் தோல்ல போட்டிருந்த கையை எடுத்துட்டு தள்ளி நிக்கிறாரு. பட் பையனும் அவரோட கையை தோல்ல போட்டு இது என்னோட அப்பான்னு சொல்றான். இதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அப்ப பிரின்சிபலோட பையனும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். அப்புறம் இவரு இவன் பிரைஸ் வாங்கின காசை வச்சு காலேஜ் ஃபீஸை கட்டிட்டு மீதி காசுல இவனுக்கு காஸ்ட்லியான ஷூ வாங்கி கொடுக்குறாரு. இவன் அப்பா கிட்ட எதுக்கு நான் வரைஞ்ச டிராயிங்கை செலக்ட் பண்ணீங்க, பிரின்சிபலோட பையன் வரைஞ்ச டிராயிங்கை செலக்ட் பண்ணிருக்கலாம்லன்னு கேட்கிறான். அப்பாவோ உண்மையிலே மத்த எல்லாரோட டிராயிங்கை விட உன்னோடது தான் ரொம்ப நல்லா இருந்தது, ஒருவேளை நான் உட்கார்ந்திருந்த இடத்துல அந்த பையனோட அப்பா உட்கார்ந்திருந்தா அவன் தான் முதல்ல வந்திருப்பான்னு சொல்றாரு.